Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று மதியம் லண்டனிலிருந்து திரு அண்ணாமலை அவர்கள் சென்னை வந்தார். வந்ததுமே கோயம்புத்தூருக்கு போயிட்டார். அதாவது வந்து 2 மணி நேரம் கூட ஆகவில்லை, எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணி தவறு எது சரி எது, இங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டு, கோயம்புத்தூரில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, சென்னையில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, விஜய்க்கு ஒரு குத்து, உதயநிதிக்கு ஒரு குத்து, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு ஒரு குத்து, அதுக்கப்புறம் திமுகவுக்கு ஒரு குத்து அப்படின்னு சரவெடி மாதிரி பட பட படப்படன்னு வெடிச்சு தள்ளிட்டாரு. அந்த மனிதருடைய ஹார்ட் ஒர்க்கை பாருங்கள். நேற்று ஒரே நாளில் லண்டன்லேருந்து துபாய், ஸ்ட்ரைட்டாலாம் சென்னை வர முடியாது, லண்டன்லேருந்து ஸ்ட்ரைட்டாக துபாய், துபாயிலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து திருப்பி கோயம்புத்தூர் போயிட்டார். கோயம்புத்தூரில் வாய்ஸ் ஆஃப் கோவை அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமில் அந்த டீம் நடத்தி அந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு அங்கே பேசிட்டு அதற்கப்புறம் சென்னை வந்து இன்னைக்கு கமலாலயம் செல்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். நிறைய பேசினார் அந்த ப்ரோக்ராமில், அந்த கோயம்புத்தூரில் நடந்த அந்த ப்ரோக்ராமில் நிறைய பேசினார். அதற்கு முன்னாடி கோயம்புத்தூர் செல்லும்போது கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் பாஜக நிர்வாகிகள் அண்ணாமலை அவர்கள் கொடுத்த வரவேற்பை பாருங்க. அதாவது அது பொதுக்கூட்டம்னு நினைச்சிடாதீங்க, அது அண்ணாமலைக்கு கூடிய கூட்டம். சரி, அந்த வாய்ஸ் ஆஃப் கோவை அந்த டீம் என்ன டீம், அப்படி என்ன டீம், அண்ணாமலை போய் பங்கேற்கிற அளவுக்கு அந்த டீம் என்ன, அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வாய்ஸ் ஆஃப் கோவை அப்படின்ற அந்த அது வந்து அது ஒரு தன்னார்வலர்கள் டீம். அந்த வாலண்டியர்ஸ்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் எம்பி எலெக்ஷனில் கோயம்புத்தூரில் போட்டியிடும்போது அங்கே தேர்தலில் நிற்கும்போது அந்த வாலண்டியர்ஸ் டீம் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு இறங்கி முழு நேரமாக வேலை செஞ்சாங்க. டோர் பை டோர் கேம்பெயின் பண்ணாங்க. அந்த டீம் வந்து அண்ணாமலை அவர்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க இந்த ப்ரோக்ராமுக்கு. அதனால் ஸ்ட்ரைட்டாக லண்டன்லேருந்து வந்தோடனே ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு கூட போகாமல் ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூருக்கு போய் அந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டார். அதில் அந்த ப்ரோக்ராமில் நிறைய பேசியிருந்தார். அதாவது உலக அரசியல் பேசியிருந்தார், நம்ம எப்படி இருக்கணும், நம்ம நடுத்தர மக்கள் எப்படி வந்து உங்களோட வாய்ஸை ரைஸ் பண்ணணும், உங்களோட பவர் வந்து உங்களோட விரலில் மட்டும் கிடையாது, உங்களோட ஓட் பவர் வந்து உங்களோட விரலில் மட்டும் கிடையாது, உங்களோட வாயிலையும் இருக்குது. நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் இங்கே எல்லாமே மாறும், அதனால் நீங்களாம் கேள்வி கேட்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். அதில் ஃபஸ்ட்டு குத்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஊம குத்தாக ஒரு குத்து குத்துனார். அதாவது அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு குத்தை. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெத்த படித்தவர், காசு கொடுக்காம அங்கே ஜெயிக்கிறவர், நானும் ஒத்துக்கிறேன், அந்த விஷயத்தை பாராட்டியே ஆகணும். ஆனால் இவ்வளோ படித்த என்ன பிரயோஜனம், ஒரு அறிவார்ந்த அடிமையாகத்தானே இருக்கிறீர்கள் அப்படின்னு முதல் குத்தே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை குத்திருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள்.
இருக்கும் பொழுது ஒன்றை பார்த்தங்க, ஒரு பேப்பர், ஒரு ஆட். அன்னை தமிழ்நாட்டை ஆள பிறந்தவரே, ஆரியம் வென்ற திராவிட திருமகனே, இளைஞர்களின் எழுச்சி நாயகனே, ஈடு இணையற்ற வெற்றி சரித்திரமே, உடன் பிறப்புகளின் உயிரோவியமே, ஊருலகம் மெச்சும் கொள்கை வீரனே, எல்லாருக்குமானவரே, ஏற்றம் தரும் நாயகரே, ஐந்தெழுத்து மந்திரமே, ஒட்டுமொத்த தமிழர்களின் நம்பிக்கையே, ஓய்வறியா உழைப்பின் திராவிட தலைமுறையே, ஔதாரியம் நிறைந்தவரேன். சரி, வழக்கமா திமுக யாரோ ஆடு போடுறாங்க, இது வழக்கமா. யாரப்ப அந்த ஆடு கொடுத்தான்னு பார்த்தா அண்ணன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்.
அப்புறம் நான் கேட்டேன், இதுக்கு தான் அமெரிக்கால படிக்க போனீங்களான்னு. இன்னைக்கு என்ன ஆயிருக்குனாங்க, சில அரசியல் அறிவாளிகளை கூட அடிமைவாதிகளாக மாற்றக்கூடிய அரசியல் இருக்கும் போது நல்லா நான் வச்சுக்கணும். அறிவாளிகள் கூட அடிமையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே அரசியல் செய்ய முடியும் என்கின்ற நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துருச்சு. அண்ணன் பிடிஆர் அவர்கள் நான் குறைய சொல்லிங்க, மெத்த படித்தவர், பெரும் நிறுவனத்தில் பணி செஞ்சவர், கண்டிப்பாக தமிழகத்தினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தாங்க, ஐடி மினிஸ்டர் இருந்தாங்க, எந்த குறையும் சொல்லிங்க. எக்ஸ்ட்ரீம்லி ஒரு காம்பிட்டன்ட் ஒரு ஹியூமன் பீயிங், அச்சீவ்மெண்ட் நிறையா இருக்கு, குடும்பம் அது போன்ற, அப்பா அந்த மாதிரி. இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொந்த தொகுதியில பணம் கொடுக்காம ஜெயிக்கிறார். அது உண்மை. அது பாராட், அவரை பாராட். மாற்று கட்சியாக இருந்தாலும் மாற்று சித்தாந்தம் இருந்தாலும் கூட பணம் கொடுக்காம ஒரு மனுஷன் எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வர்றாருன்னா பிடிஆர் ஜெயிக்கிறார். அதெல்லாம் அந்த அந்த பிளஸ் மார்க்லாம் நம்ம போட்டுடலாங்க. ஆனா மைனஸ் மார்க் பாருங்க, அவரையும் இது போன்ற எழுத வைத்திருக்கிறார். அவரையும் இது போன்று அவருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தராஸ்தட்டில் உட்கார வச்சு கம்பேர் பண்ணுங்க, கம்பேர் பண்ண.
இரண்டாவது ஊமகுத்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, அதாவது தமிழகத்தின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆக்டர் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். அதாவது விஜய் அவர்களை சொல்கிறாரு, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆக்டர் வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டார், ஆனால் ஒரு ஃபெயிலியர் ஆக்டர் வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த 3 மாத காலம் நான் வெளியே படிக்க சென்றிருந்த பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் பாலிடிக்ஸ் வந்துட்டாரு, ஒரு failed actor deputy chief minister ஆயிட்டார். இன்னைக்கு வந்தீங்கன்னா பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற முதல் கேள்வியும் சினிமாவை சுத்தி தான் இருக்கு. முதல் கேள்வி சென்னை விமான நிலையத்துல, முதல் கேள்வி நம்முடைய கோயம்புத்தூர் விமான நிலையத்துல நம்முடைய அன்பு பத்திரிகை நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இவங்க அரசியல் எப்படி பாக்குறீங்க, அவங்க எலிவேஷன் எப்படி பாக்குறீங்க? ஆனா எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், காமன் மேனுக்கு அதனால ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. காமன் மேனுக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கா? காமன் மேனுக்கு ரெவல்யூஷனரியா ஒரு அரசியல் கொண்டு வந்திருக்காங்களா? இல்லை. நான் யாரையும் குற்றம் சுமத்தலை.
மூன்றாவது குத்து வந்து, அதாவது மூன்றாவது ஊம குத்து வந்து விஜய் அவர்களுக்கு, அதாவது தவெக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சடி பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க, சும்மா அந்த தலைவர் வை இந்த தலைவர் வை எல்லா தலைவரையும் வச்சுக்கிட்டா நம்மளை யாருமே விமர்சனம் பண்ண மாட்டாங்களே, அதனால் எல்லா தலைவரையும் வச்சுக்குவோம். இதை விட நக்கலாக ஒன்று சொல்லியிருந்தாரு, தென்னையில் ஒரு குத்து பனையில் ஒரு குத்து அப்படி தான் இருக்குது விஜயோட பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போர்டு இருக்காதுன்னா அதை யார் நிர்வகிப்பாங்க? அவங்களே உட்கார வச்சு கேளுங்க. இரண்டரையும் பேசாம மாட்டாம சென்டர்ல சுத்துறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கிச்சடி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா 10 தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு.
அவங்களையும் கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க? ரச சாதம்னு சொல்லுங்க, சாம்பார் சாதம்னு சொல்லுங்க, தயிர் சாதம்னு சொல்லுங்க, மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது. அதனால் எல்லோரும் வர வேண்டும். அடுத்து
மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையில் மெட்ரோ கொண்டு வந்ததுக்கு நாங்கள் தான் கடிதம் எழுதினோம், பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதினோம், 43,000 கோடி ஒதுக்கி இதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். உடனே அந்த நிதியை அவங்க ஒதுக்கி சென்னைக்கு மெட்ரோ கொண்டு வந்தாங்க. ஆனால் சென்னைக்கு மட்டுமல்ல, நாங்கள் அறிவித்தபடி கோவைக்கும் இந்த மெட்ரோவை கொண்டு வருவோம், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யாரோ சொன்னாங்க என்கிட்ட, ஆனா நீங்க வந்து பிஜேபி தலைவராக மோடி கடிதம் எழுதுறீங்க, இது வரைக்கும் இந்தியாவில் யாருமே பண்ண மாட்டாங்கன்னா சென்னை மெட்ரோ வேண்டும் என்று நீங்க எதுக்கு நான் கடிதம் எழுதுனீங்க? அது மத்திய அரசு கொடுக்கும், மாநில அரசு நாங்க தான் செய்யறோம் நாங்க, நீங்க எதுக்கு கடிதம் எழுதுனீங்க? கட்சியில் ஒரு பெரிய தலைவர் எனக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து சொன்னாங்க, இதுவரைக்கும் இந்தியாவில எந்த பிஜேபியிலிருந்தும் கூட ஒரு ஸ்டேட் யூனிட் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதி, ஐயா எங்க ஊருக்கு மெட்ரோ கொஞ்சம் தாமதமா வருது, இவங்க லோக்கல் அரசியல் பண்ணி பண்ணி வர்ற மெட்ரோ வராம பண்ணிடுவாங்களாட்டு இருக்குது, கொஞ்சம் நீங்க டக்குன்னு அந்த மெட்ரோ ஃபேஸ் 2 கொஞ்சம் கொடுத்துருங்க ஐயா, ஒரு 43,000 கோடி செலவு பண்ணுங்க ஐயா. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் கடிதம் எழுதினோம். காரணம், எங்களுக்கு அது சரி என்று பட்டது. மோடி அவர்களும் ஒரு வாரத்துல சென்னை ஃபேஸ் 2 மெட்ரோவை மத்திய அரசு ப்ராஜெக்டை அனௌன்ஸ் பண்ணீங்க, 43,000 கோடி ஒதுக்குனாங்க. கோயம்புத்தூருக்கும் அதையே நாங்கள் செய்ய இருக்கின்றோம், செய்ய போகின்றோம். கோயம்புத்தூருக்கும் அது நடக்கும். காரணம், வாழ்வியல் முறையை மாத்தி தாங்க ஆகணும். நான் என்ன சொல்றேன்னாங்க, கொஞ்சம் நீங்க எங்களை ஃபோர்ஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன்.
இறுதியாக மீண்டும் ஒரு முறை இதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அந்த மனிதருக்கு எவ்வளவு உண்மையான உணர்வு இருந்தால், இந்த தமிழ் மக்கள் மேலே எவ்வளவு அக்கறை இருந்தால், நேற்று லண்டன்லேருந்து துபாய், துபாயிலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போய் இந்த ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு இந்த மக்களுக்காக இவ்வளோ விஷயத்தை பேசிட்டு சென்னையில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அங்கேருந்து கோயம்புத்தூரில் இறங்கினோடனே அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டு, இதெல்லாம் முடிச்சிருப்பார். எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அவர் நினச்சிருந்தா சென்னையில் இறங்கினோடனே நேராக வீட்டுக்கு போய் 2 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 3ஆவது நாள் வந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணலை. ஏன் அப்படி பண்ணலை? இந்த மக்கள் மேலே இருக்க அக்கறை, இந்த மக்கள் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை. அதனால் தயவு செய்து மக்களே, 2 முறை தோல்வியை கொடுத்துருக்கீங்க. இந்த முறை அவரை வெற்றி பெற செய்து சட்டமன்றத்துக்கு அனுப்பி பாருங்கள். உங்கள் தொகுதி எப்படி இருக்கும் என்று நீங்களே சொல்லுவீங்க. இப்படி ஒரு மனுஷனை தாப்பா, இப்படி ஒரு எம்எல்ஏவை தாப்பா நாங்கள் இவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நீங்களே சொல்லும் அளவிற்கு அவர் இருப்பார் அப்படின்றத இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. லைக் பண்ணாமல் யாரும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.